நாவல் பழம் பலருக்கும் பிடித்த பழங்களுள் ஒன்றாகும். ஆனால் இதனை அளவுக்கு மீறி சாப்பிட்டால் பல்வேறு பக்க விளைவுகளை இது ஏற்படுத்தும். அது குறித்து நாம் இப்பதிவில் காண்போம் வாருங்கள். நாவல் பழங்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவினை குறைக்கிறது என்று கூறப்படுகிறது. அதனால் இரத்த சர்க்கரை அளவு குறைவாக உள்ளோர் இதனை சாப்பிட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. கருப்பு நாவல் பழத்தின் வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்திற்கு நற்பயன்களை அளிக்கக்கூடியது என்று கூறப்படுகிறது. ஆனால் ஒரு சிலருக்கு இதனை சாப்பிட்டு முகப்பரு, சுருக்கங்கள் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதிகளவு நாவல் பழங்கள் சாப்பிட்டால் அஜீரணம், செரிமான கோளாறு, வாயு போன்ற வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். நாவல் பழங்கள் சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடிக்கக்கூடாது. அப்படி குடித்தால் வயிறு சார்ந்த பல பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் நாவல் பழங்கள் சாப்பிட்டு முப்பது நிமிடங்களுக்கு பிறகு தண்ணீர் குடிக்கவும். இப்பழத்தை சாப்பிட்டவுடன் பால் குடித்தால் அதிலுள்ள பொருட்கள் வேகமாக வினைபுரிந்து வயிறு வலி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நாவல் பழங்கள் சாப்பிட்டவுடன் மஞ்சள் கலந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. இது வயிற்றில் எரிச்சலை ஏற்படுத்தக்கூடும். முப்பது நிமிட இடைவேளைக்கு பிறகு சாப்பிடவும். நாவல் பழ விரும்பிகள் அப்பழத்தினை சாப்பிட்டவுடன் காரமான உணவுகளை எடுத்துக்கொள்வது வயிற்றில் பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்குவதோடு வயிறு புண் ஏற்படும் அளவிற்கான பாதிப்புகளை உருவாக்கும். இந்த பழம் பல்வேறு மருத்துவ பயன்களை அளிக்கக்கூடியது. குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பழம் ஒரு அருமருந்தாக கருதப்படுகிறது. எனினும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது போல் இப்பழத்தை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.